நாராயணா. dhanush rasi நேயர்களே, உங்கள் ராசியில் மூலம் 4 பாதம், பூராடம் 4 பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம் இவ்வளோ இருக்கா. தனுசுனாலே வில்லு வில்லு மாதிரி வேகமாக அப்படி அம்பு விட்ட வில்லுலேருந்து புறப்பட்ட அம்பு எவ்வளோ வேகத்தில் போகும், அந்த மாதிரியானவர்கள் நீங்கள். நம்ம ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அப்படி. இந்த இதில் மூல நட்சத்திரம், இந்த ஜோசியர்லாம் சொல்லுவா மூலம்னா மாமனாருக்கு ஆகாது அப்படின்ட்டு. மூலம்னா புத்திசாலி குழந்தைகள், அதுவும் மூலத்தில் பிறந்த பெண் குழந்தைகள் ரொம்ப ரொம்ப புத்திசாலி. இதுக்கும் மாமனாருக்கெல்லாம் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது, எல்லாரையும் நம்ப வச்சு அப்படியே இது பண்ணிட்டு இருக்கா. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பொதுவாக மூல நட்சத்திரம் கேத்துவோட நட்சத்திரம், கேது 10ல் இருக்கு. 10ஆம் இடம்ங்கிறது பதவி, வருமானம், கர்மா எல்லாம், மாமியார் எத்தனையும். ஸோ இந்த 10ஆம் இடத்துல கேது உட்காண்டிருக்கு, 11ல் சூரியன் உட்காண்டிருக்கு, லாபம் ஃபர்ஸ்ட் கிளாஸ். அதே போல் இந்த ராசிக்கு 8ல் செவ்வாய் வந்திருக்கு. சூரியன் வந்த அடுத்த நாளே செவ்வாய் பிரவேசம் கடகத்தில். 8ல் செவ்வாய் இருந்தால் தோஷம்னு சொல்லிவிடுவா, அது அடுத்த கம்பி கட்டுற கதை. தோஷம் விஷம்னு ஒன்றும் கிடையாது. 16 ஷட்வர்க்கத்தில் முடி வச்சு தான் பலவீனமாக இருக்கா வீக்காக இருக்கா அப்படின்னு முடிவு பண்ணணும். 8ல் ஒரு கிரகம் இருக்கிறதுனாலே தோஷம்னு சொல்லிடக்கூடாது. அப்படியெல்லாம் சொல்லின்னு உட்காந்துருக்கா. இந்த செவ்வாய் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையானதை கொடுக்க போகிறது. எல்லாமே எதிர்பார்த்து என்னென்ன ஏற்கனவே நீங்கள் விதை போட்டது, அந்த போட்ட விதைக்கு விருட்சமாக வளர்றது, மரமாக வளர்றது பெருசாக. உங்கள் எண்ணங்கள் இப்போ செயல்பட ஆரம்பிக்கும் இந்த மாதம். இதுலேயுமே முக்கியமாக இந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவா அரசியல்வாதிகள், dhanush rasi அரசியல்வாதி யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கான யோக காலம், பதவி உயர்வு கிடைக்கலாம், புது பதவி கிடைக்கலாம், புது வருமானத்துக்கான வழி கிடைக்கலாம். அதே போல் மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஊழியர்கள், அரசாங்க ஊழியரோ அல்லது தனியார் ஊழியரோ, முக்கியமாக பெண்கள், இவாளுக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பு கிடைக்கும். அது அது சம்பந்தமான அதுக்கான வசதிகள் கிடைக்கும். அதே போல் வீடு வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். 12ல் சுக்கிரன் இருக்கார். 7ஆம் இடம் தானே எல்லாரும் கல்யாணத்துக்கு சொல்லுவா. ராசிக்கு 12ல் சுக்கிரன் வந்தாலே 12ஆம் இடம்ங்கிறது நெஸ்டா கிரகம் கூடுன்னு சொல்லுவா. அங்கே சுக்கிரன் உட்கார்ந்திருந்தால் அல்லது 12ல் ராகு இருந்தால், ஜனன ஜாதகத்திலே லக்னத்துக்கு 12ல் ராகுவோ சூரியனோ சுக்கிரனோ சந்திரனோ இருந்தால் மேரேஜ் லைஃபுங்கிறது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப நன்னா இருக்கும். இப்போ கல்யாணம் ஆகாதவா தனுசு ராசியில் மூல நட்சத்திரமோ பூராட நட்சத்திரமோ உத்திராட நட்சத்திரமோ கல்யாணம் ஆகாமல் வரனை தேடின்னு இருக்கவாளுக்கு வரன் வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்குது. வரன் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான சாத்தியம், வரன் நிறைய வந்துட்டு இருக்கும், பார்த்துட்டு இருப்பா, ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு. அதே போல் இன்னொரு அதிர்ஷ்டசாலிகள் யாருன்னா மாணவர்கள். நேற்று வரைக்கும் சுமாராக படிச்சுட்டு இருந்தேன்ப்பா, இப்போ நல்ல படிப்பில் கவனம் போகிறது, மார்க் அதிகமாக வருது, நல்ல மெரிட்டில் வரலாம். சார் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு நீட்டுக்கு எழுதலான் இருக்கேன் இந்த மாதம் அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாமே அனுகூலமான நிலையில் இருக்குது. உடம்புல ரொம்ப படுத்துறதுப்பா, ரொம்ப வியாதியாக இருக்குது, ஒன்றுமே முடியல அப்படின்றாருன்னா வைத்திய செலவு குறையும். ஏன்னா சந்தோஷம் அதிகரிக்கும், புதிய வைத்திய சிகிச்சை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. வயோதிகர்களுக்கு ஏற்ற காலம். தனுசு ராசியில் இருக்கிற வயசானவா ரிட்டையர்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆக்சுவலாக ரிட்டையர்டுன்னா வேலையிலேருந்து ரிட்டையர்டு இல்லை, கடமைகள்லேருந்து ரிட்டையர்டு. பொண்ணுக்கு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பொண்டாட்டி காப்பாற்றுறது, அப்பா அம்மாவை காப்பாற்றுறது, இதெல்லாம் கடமை. பொதுமக்களுக்கு நன்மை செய்கிறது, இதெல்லாம் கடமை. இந்த கடமையிலேருந்து ரிட்டையர்டு ஆனவா, இதுக்கு மேலே என்னால் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறவா, அவளுக்கு இந்த காலம் மகிழ்ச்சியான காலம். நல்லது தேடி வரும், புதிய வாய்ப்புகள் தேடி வரும் தொழில் பண்ணுறவாளுக்கு. பொதுவாகவே தனுசு ராசியில் குருவோட ராசி வேற. இந்த உங்களுக்கு சூரியன் நன்னா இருக்கு, சனி நன்னா இருக்கு, ராகு நன்னா இருக்கு, கேது நன்னா இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்கு, குரு நன்னா இருக்கு, சுக்கிரன் நன்னா இருக்கு, பல கிரகங்கள் நன்னா இருக்கு. அதனால நன்மைகள் அதிகமாக நடக்கிற மாதம். உங்களுடைய ஏற்கனவே திட்டங்களும் செயல்படுத்தலாம், அதற்கான வாய்ப்புகள் வரும். புதுசாக ஏதாவது திட்டம் பண்ணணும், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணணும், ப்ரமோஷனுக்காக முயற்சி பண்ணணும், புதிய தொழில் ஆரம்பிக்கணும், வீடு வாங்கணும், கல்யாணத்துக்கு வரன் தேடுறோம், கல்யாணம் அமையணும், மாணவர்களுக்கு ஒரு மேல் படிப்புக்கான வாய்ப்புகள் கிடைக்கணும், இப்படி எந்த முயற்சியாக இருந்தாலும். அதே போல் ரியல் எஸ்டேட்காரா யாராவது தனுசு ராசியில் இருந்தால் அவளுக்கு இப்போ நிறைய ஆர்டர்ஸ் குமியும், செல்வம் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த தனுசு ராசிக்கு கோதண்டராமர், தனுஷ்குடையவன் கோதனு, சிவதனுசுன்னு சொல்லுவான், சிவராமன். ஸோ சங்கர நாராயண வழிபாடு, சிவனும் நாராயணனும் சேர்ந்த சங்கர நாராயண வழிபாடு அல்லது கோதண்டராமர் வழிபாடு, இது ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு நன்மை தரும். அதே போல உங்க நட்சத்திரம் எதுவோ, மூல நட்சத்திரம்னா அந்த மூல நட்சத்திரம் 1, அதுலேருந்து 1 3 5 7வது நட்சத்திரம், அதை 9க்கு மேலே போனால் 9ஆல் வகுத்து 1 3 5 7ன்னு வர நட்சத்திரங்கள் உங்களுக்கு அன்னைக்கு மட்டும் கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக பேசணும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், குதூகலம் இருக்கும், புதிய பொருள்கள் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். வெளிநாடு போகிறதுக்கு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும், சந்தோஷ பயணங்கள் வரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், நன்னா இருக்கும். நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.